ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் எங்கே எப்படி கிளம்பியிருக்கேன்னு நீங்கள் பார்ப்பீங்க. நான் வந்து எங்களோட ஊருக்கு தான் நான் போகிறேன், ஈரோடு போகிறேன். அது நீங்களாம் கமெண்ட்லாம் சொல்லியிருந்தீங்க இல்லையா, அதெல்லாம் நான் வந்து இது பண்ணிவிட்டு சரி போகலாம் அப்படின்னு கிளம்பிட்டுருக்கேன். சாப்பிட்டுட்ருக்கேன். இப்போ பார்த்தீங்களா, பாப்பா வந்து அங்கே கிளம்பிட்டுருக்கா. எல்லாம் பாப்பாவுக்கு கொடுத்தாச்சு. அதனால் சரி இனி ஏதாச்சும் பிரச்சனை பண்ணாருன்னா நமக்கே காசு வர ஆரம்பிச்சிரும். ஏன்னா அது பண்ணி கொடுத்துட்டாங்க. டேக்ஸ் வந்து அதுக்கு உண்டான ப்ரூஃபெல்லாம் கொடுக்க வேண்டியது இருக்குது. அதெல்லாம் கொடுத்தா தானே பணம் வரும் யூடியூப்லேருந்து. அதெல்லாம் பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கு நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன் அவங்களுக்கு. அதனால் நாங்கள் இப்போ வந்து கிளம்ப போகிறோம். எந்த பிரச்சனைனாலும் நான் வந்து ஹேண்டில் பண்ணிக்குவேன். நான் தைரியமான பொண்ணுன்னு எனக்கே தெரியும், அது உங்களுக்கும் தெரியும் நான் என்னென்ன பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறது. அதனால் அவன் என்ன பண்ணாலும் சரி, இனி வந்து நான் வந்து போலீஸ் ஸ்டேஷனும் போக போகிறதில்ல, ஊர் ஊராகவும் போக போகிறதில்ல. ஒன்லி கோர்ட். அங்கே போயிட்டு அவனுக்கு ஒரு முடிவு கட்டிடலாம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? பாப்பா இந்தா கிளம்பிருக்காங்க பாருங்க. ஹாய் ஹாய் சொல்லிடு. அடோய் பாய் சொல்லிட்டாங்க அவங்க பொண்ணு மச்சா பொண்ணு. ஊருக்கு கிளம்பியாச்சு. உங்களுக்கு சின்ன ஒரு என்னை பற்றி அப்டேட். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் நான் ஒன்று சொல்லணும்னு நினச்சேன். சரணுங்கிறவங்க ரொம்ப ஓவராக போகிறாங்க, தேவையில்லாத கமெண்ட்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. யார் யார் எப்படின்னு அவங்கவுங்க மனசுக்கு தெரிஞ்சால் போதும். நீங்கள் ஒன்றும் கமெண்ட் பண்ண தேவையில்ல, தேவையில்லாமல் கமெண்ட் பண்ணாதீங்க. நான் வந்து நல்ல விதமாக தான் இங்கேருந்து போகிறேன். நான் வந்து 22ஆம் தேதி தான் போகலான்னு இருந்தேன். அதுக்குள்ளே என்னென்னா, சரி நம்ம அது வரைக்கும் ஏன் வெயிட் பண்ணிகிட்ருப்பானே, அவனுக்கு அங்கே இதாகி போயிடும். நம்ம காலம் தாழ்த்திகிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க, அவன் வந்து இன்னும் கொஞ்சம் பேசுவான். அந்த பேச்சுக்கு நம்ம வந்து இடம் கொடுக்கக்கூடாது. அவன் என்ன பண்ணுறான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம போய் நாளைக்கு வந்து காலையில் வந்து வேலைக்கு போயிடுவானா இல்லை வீட்டில் இருப்பாங்களான்னு ஒன்றும் தெரியல. போய் பார்த்தா தான் தெரியும். வெளியே நிற்கிறேனா இல்லை வீட்டுக்குள்ளே போகிறானா என்னன்னே தெரியல. அவனுக்கு ஃபோன் பண்ணாலும் ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு வருது. சரி இருந்தாலும் போவோம், போயிட்டு என்னங்கிறத அப்டேட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.